நடிகை ஸ்ருதி ஹாசன் உலக நாயகன் கமல்ஹாசனின் மகள் என்ற அடையாளம் இருந்த போதிலும் தன்னுடைய சொந்த திறமைகள் காரணமாகவே அடுத்தடுத்த படங்களில் கமிட் ஆகி வருகிறார். இடையில் சிறிது காலம் சில பிரச்சனைகளில் சிக்கிய இவர் படங்களில் அதிகமாக நடிக்காத நிலையில் தற்போது மீண்டும் நடிக்க துவங்கியுள்ளார். நடிகை ஸ்ருதி ஹாசன் முழு நேரமாக சினிமாவில் இறங்குவதற்கு முன்பு உடல் எடை சற்று கூடியிருந்தார். இதை குறைக்க டயட்டை பெரிதாக பின்பற்றவில்லை என்பது ரசிகர்களுக்கு ஆச்சரியம் அளிக்கும் செய்தியாக இருக்கிறது. கூடவே ஸ்ருதி ஹாசனுக்கு பி சி ஓ எஸ் பிரச்சனையும் இருக்கிறது. இதையும் அவர் நேர்த்தியாக கையாண்டு வருகிறார். ஸ்ருதி ஹாசன் பிற நடிகைகளைப் போல மிகவும் கடினமான டயட்டை எல்லாம் மேற்கொள்வது இல்லையாம். அதுபோல முன்னர் முயற்சி செய்து பலனளிக்காமல் போனதால் டயட்டிங்கை கைவிட்ட அவர் தனக்கு புரதம் அளிக்கும் உணவுகளை மட்டும் சரியாக எடுத்துக்கொள்வதாக கூறப்படுகிறது. ஸ்ருதி ஹாசன் தினமும் கார்டியோ உடற்பயிற்சி செய்வதை தவறாதவராக இருக்கிறார். தனது உடல் கொழுப்பை குறைப்பதற்காகவும் இதய ஆரோக்கியத்தை காத்துக் கொள்வதற்காகவும் தனது எலும்பை வலுவாக்கிக் கொள்வதற்காகவும் இந்த உடற்பயிற்சிகளை அவர் செய்கிறார். குறிப்பாக ட்ரெட்மில் வாக்கிங் அவருக்கு மிகவும் பிடித்த உடற்பயிற்சியும் வாக்கிங் மட்டுமின்றி இதில் ஓடவும் செய்வாராம். இதனால் தனது வயிற்று தொப்பை குறைவதாகவும் இதயம் ஆரோக்கியமாக இருப்பதாகவும் கூறுகிறார். சர்ச்சைக்கும் பஞ்சமில்லாத நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கும் ஸ்ருதி ஹாசன் சமீபத்தில் கூட கொடுத்த பேட்டியொன்றில் ஒருவரை காதலிக்க பிடிக்கும், அவருடன் இணைந்து பயணிக்க பிடிக்கும், ஆனால் திருமணம் பற்றி யோசிக்கவில்லை என வெளிப்படையாக கூறினார். மேலும் இதுவரை பல காதல் சர்ச்சைகளில் ஸ்ருதி ஹாசன் சிக்கியுள்ளார். தெலுங்கு படத்தில் ஒன்றாக நடித்த போது நடிகர் சித்தார்த்தை காதலித்து வருவதாக கூறப்பட்ட நிலையில் இருவரும் சில வருடம் லிவிங் டுகெதர் வாழ்க்கையிலும் இருந்தனர். இதன் பின்னர் தனுஷ், நாக சைதன்யா, லண்டனை சேர்ந்த இசைக்கலைஞர் மைக்கேல், சமீபத்தில் பிரேக்கப் ஆன சாந்தனு வரை இவரின் காதலர்கள் லிஸ்ட் போய்கொண்டே இருக்கிறது. திருமணம் செய்து கொள்ள போவதில்லை என்ற நிலைப்பாட்டை மீண்டும் உறுதி செய்திருக்கிறார் ஸ்ருதி ஹாசன். சில மாதங்களுக்கு முன்பு அளித்த பேட்டியொன்றில் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்று தெரிவித்திருந்தார் ஸ்ருதி ஹாசன். இப்போது அளித்துள்ள பேட்டி ஒன்றில் திருமணம் குறித்து அதே நிலைப்பாட்டில் இருக்கிறீர்களா என்று ஸ்ருதி ஹாசனிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதற்கு ஸ்ருதி ஹாசன் திருமணம் எப்போது என்று கேட்டு பத்திரிகையாளரை நோக்கி சரவெடி போல் பொரிந்து தள்ளியுள்ளார். ஏன் என் கல்யாணத்துக்கு கரண்ட் பில் கட்ட போறீங்களா, இல்ல சாப்பாடு போட போறீங்களா, இல்ல இன்விடேஷனாவது அடிச்சு கொடுக்க போறீங்களா, இல்ல இல்ல அப்போ அதை பத்தி கேட்காதீங்க என இவர் பேசியுள்ளது பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் தொடர்ந்து பேசிய ஸ்ருதி ஹாசன் தன்னை வலிமையாக்கியது கடவுள் நம்பிக்கைதான் என்று தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த நம்பிக்கை தன்னுடைய பெற்றோரிடம் இருந்து வந்தது இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். கடவுள் நம்பிக்கை இல்லாத கமல்ஹாசனின் மக்களிடம் இருந்து இத்தகைய பதில் வந்தது குறித்து ரசிகர்கள் வியப்பை வெளிப்படுத்தி வருகின்றனர். கடவுள் சக்தியை தான் நம்புவதாகவும் இந்த சக்தி தன்னை வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களுக்கு அழைத்துச் சென்றதாகவும் அவர் கூறியுள்ளார். தமிழில் தனக்கு பிடித்தமான கதைக்களங்கள் கிடைப்பதில்லை என்றும் அழுத்தமான கதைகள் கிடைக்காததால் தான் தான் தொடர்ந்து தமிழில் நடிப்பதில்லை, தன்னுடைய அப்பா மற்றும் அம்மாவின் புகழை சில நேரங்களில் சுமையாக உணர்ந்ததாக கூறியிருந்தார். கமலின் மகள் என்ற இமேஜை தான் விரும்பவில்லை என்றும் தனக்கான சொந்த அடையாளம் வேண்டும் என்று நினைத்ததாகவும் அதற்காக தான் தனியாக ஒரு பெயரை உருவாக்கியதாகவும் ஸ்ருதி கூறியிருக்கிறார். தன்னுடைய அப்பா மற்றும் அம்மா இருவரும் பிடிவாதமான நபர்களாக இருந்ததாகவும் இவர்களிடம் வளர்ந்தது தன்னையும் தன்னுடைய தங்கையையும் பெரிதாக பாதித்ததாகவும் அதனால் சென்னையில் இருந்து மும்பைக்கு குடிபெயர்ந்ததாகவும் கூறியிருக்கிறார். சென்னைக்கு வெளியில் வாழ்க்கையை அனுபவிக்க தனக்கு வாய்ப்பு கிடைத்ததாகவும் தெரிவித்திருந்தார். சென்னையில் வாழ்வதை தான் வெறுத்ததாகவும் ஸ்ருதி கூறியிருக்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.